சீரியல் அப்படின்னாலே சன் டிவின்னு தாங்க சொல்லணும். அந்த அளவுக்கு மக்கள் மனசை கட்டி போட்டு ஆறு மணிக்கு மேலே உக்காந்தா சன் டிவியில் தான்ப்பா அப்படிங்கிற அளவுக்கு எல்லாமே இருந்தாங்க. அந்த காலமெல்லாம் போய் இப்போதைக்கு நிறைய சேனல்ஸ் வந்துடுச்சுங்க. அதுலேயும் முக்கியமாக விஜய் டிவியை வந்துட்டு தவிர்க்கவே முடியாத ஒரு இடம் பிடிச்சிருக்குன்னு தான் சொல்லணும். இதுக்கெல்லாமே ஆரம்ப புள்ளி எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா kana kaanum kaalangal தான். இந்த சீரியல் வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு தான் நிறைய பேர் விஜய் டிவியவே பார்க்க ஆரம்பித்தாங்க. இன்னும் சொல்லப்போனால் kana kaanum kaalangal அந்த அளவுக்கு மக்கள் மனசில் ஒரு நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். இது விஜய் டிவிலேயே kana kaanum kaalangal season one two த்ரீன்னு மூணுமே வந்துட்டு எடுத்து முடிச்சுட்டாங்க. அதெல்லாம் முடித்து பல வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தாங்க ரீசெண்டாக டிஸ்னி ப்ளஸ் ஹாட் ஸ்டார்லேயுமே கூட பார்த்தீங்க அப்படின்னாக்கா kana kaanum kaalangal season one டூன்னு ரெண்டுமே எடுத்து முடித்தாங்க. வெப் சீரிஸாக தான் எடுத்தாங்க. இப்போதைக்கு வெப் சீரிஸில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அடுத்தது kana kaanum kaalangal season three அப்படின்றதுமே கொண்டுட்டு வர போகிறாங்களாம். இதில் பெருசாக எந்த ஒரு மாற்றமும் கிடையாதுங்க. அதே சிறகுகள் ஸ்கூல் தான், அதே ஸ்டாஃபு எல்லாமே அதே தாங்க. என்ன இந்த தடவை ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் கொஞ்சம் மாற போகிறாங்க. இதுக்கு முன்னாடி இந்த வெப் சீரிஸ்க்கு கிடைச்ச வரவேற்பு இந்த சீசனுக்கும் கிடைக்குமா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.